திரையுலகில் முன்னணி பிரபலங்கள் பலரும் விவாகரத்து பெற்று தனித்தனியே பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். சமந்தா, நாக சைதன்யா, ஐஸ்வர்யா தனுஷ், டைரக்டர் விஜய், அமலாபால் என நீண்டு வந்த இந்த நட்சத்திர பட்டியலில் இறுதியாக ஜி.வி. பிரகாஷ், சைந்தவி தம்பதியர் இணைந்தனர். 90களின் முன்னணி நடிகர், நடிகைகள், இயக்குநர்கள் பலரும் இதற்கு விதிவிலக்கு இல்லைதான் என்றாலும் தற்போதைய நட்சத்திர ஜோடிகளிடத்தில் சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. இந்த வரிசையில் tamil சினிமாவில் அடுத்த முன்னணி நடிகர் ஜெயம் ரவிதான் தன் மனைவியை பிரிந்து விட்டதாக வதந்திகள் தீயாய் பரவி வருகின்றன. ஜெயம் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமான ரவி ஜெயம் ரவி என்ற அடையாளத்தோடு இன்று வரை வலம் வருகிறார். M Kumaran son of Mahalakshmi, Unakkum Enakkum, Santhosh Subramaniam, Deepavali, Peranmai, Thillalangadi என ஜெயம் ரவியின் நடிப்பில் வெளியான பல படங்கள் வெற்றியை பெற்றன. தனி ஒருவன், மிருதன், கோமாளி, பொன்னியின் செல்வன் என வெற்றி படங்களை கொடுத்த ஜெயம் ரவி தாஸ், மழை, தாம் தூம், ஆதி பகவான், பூலோகம், அகிலன், இறைவன், சைரன் வரை தோல்வி படங்களையும் கலந்தே கொடுத்து வருகிறார். இந்நிலையில் தற்போது பிரதர், ஜெனி, காதலிக்க நேரமில்லை ஆகிய படங்களில் நடித்து வரும் ஜெயம் ரவி இல்லற வாழ்க்கையில் இருந்து விலகப் போவதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வந்தன. கடந்த 2009ஆம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் ஜெயம் ரவி. இந்த தம்பதியருக்கு ஆரவ் மற்றும் அயான் என்ற இரண்டு ஆண் குழந்தைகள் உண்டு. இவர்களில் மூத்த மகன் ஆரவ் டிக் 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 படத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பிற நட்சத்திர தம்பதிகளிடத்திலிருந்து முற்றிலும் வேறுபடும் சில ஜோடிகள் மீது ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பும் மரியாதையும் உண்டு. இந்த நிலையில் ஜெயம் ரவிக்கும் அவரது மனைவி ஆர்த்திக்கும் இடையே கருத்து வேறுபாடு எழுந்ததாகவும் விரைவில் விவாகரத்தை அறிவிக்கலாம் என்றும் இணையத்தில் வதந்திகள் பரவின. இதற்கிடையே ஆர்த்தி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காதல் என்ற வார்த்தை அது வார்த்தை அல்ல, வாழ்க்கை என ஜெயம் படத்தின் பாடல் வரிகளை பதிவிட்டிருந்தார். இதன் மூலம் தனக்கு எதிராய் கூறப்பட்ட செய்திகளுக்கு பதிலடியாய் அமைந்ததாகவே கருதப்பட்டது. ஆனால் அடுத்த 2 நாட்களிலேயே இன்ஸ்டாகிராம் கணக்கில் கணவர் ஜெயம் ரவியின் புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கியது ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதே நேரம் கணவர் உடனான புகைப்படத்தை தான் நீக்கினாரே தவிர ஆர்த்தி ரவி என்ற பெயருடன் தொடர்ந்து வருகிறார். இதனை கவனித்த நெட்டிசன்கள் விவாகரத்து விவகாரம் உண்மைதானோ என்ற கேள்வி எழுப்பி வருகின்றனர்.